அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், உங்க பர்ஸ்ல காசு இப்பதான் நிறைய வச்ச மாதிரி இருக்கும், உடனே அது காலி ஆகிடும். அது அப்படியே நிலைச்சு இருக்கணும், இல்ல காசு இருந்துட்டே இருக்கணும் அப்படின்னா சில பொருட்களை பர்ஸ்ல வைக்கணும். வச்சா பணம் நிரம்பி வழியும். பலருக்கும் தங்களின் பர்ஸில் பலவிதமான பொருட்களை போட்டு வைக்கும் வழக்கம் இருக்கு. ஆனா பர்ஸ் என்பது பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நம்ம நோக்கி ஈர்க்கக்கூடிய முக்கிய பொருளா தான் இருக்கு. இதில் குப்பை போல் தேவையற்ற பல பொருட்களை அடைச்சு வைக்கிறதுனால நமக்கு பணம் வரும் வழிகளும் தடைப்பட்டு விடும். ஆனால் அதற்கு சில குறிப்பிட்ட பொருட்கள் எப்பொழுதும் உங்கள் பர்ஸில் இருக்கும்படி வைத்துக் கொண்டால் பணமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வந்து கொண்டே இருப்பது. பர்ஸில் எப்போதும் பணம் நிரம்பி வழியும். நாம் வைக்கப்படும் பொருட்களை பார்க்கலாம் வாருங்கள். அரச இலை. அரச மரத்தின் இலை மிகவும் புனிதமாகவும் மங்களகரமான பொருளாகவும் பார்க்கப்படுகிறது. இதில் மும்மூர்த்திகளும் தேவர்களும் குடியிருப்பதாக நம்பப்படுவதால் இது செல்வத்தையும் வெற்றியையும் தேடித் தருகிறது. அடுத்த பொருள் தாமரை வேர். தாமரை தண்டு அல்லது வேரினை பர்ஸ் அல்லது பாக்கெட்டில் எப்போதும் வைத்திருப்பது மிகவும் நல்லது. தாமரை மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம் என்பதால் செல்வ வளர்ச்சியும் பலவிதமான நன்மைகளும் வரும். அடுத்த பொருள் கோமதி சக்கரம். கோமதி சக்கரம் அனைவரின் வீட்டிலும் இருக்க வேண்டிய மிக புனிதமான ஒன்றாகும். இதை எப்போதும் உங்களுடன் வைத்திருந்தால் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வ வளம் ஆகியன குடும்பத்தில் குறைவில்லாமல் நிலைத்திருக்கும். அடுத்த பொருள் ஸ்ரீ யந்திரம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, ஸ்ரீ யந்திரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. இது குடும்பத்தில் வெற்றி, மகிழ்ச்சி, நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்க துணையாக இருக்கும். அடுத்தது வெள்ளி காசு. பர்சில் வெள்ளி காசு வைத்திருப்பது மிகவும் சிறப்பானதாகும். இது வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமின்றி குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் செல்வ வளர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் தரும். அடுத்தது அரிசி. பர்ஸ் அல்லது பாக்கெட்டில் சிறிது அரிசி போட்டு வைக்கலாம் அல்லது ஒரு முடிச்சாக கட்டி பையில் வைத்துக் கொள்ளலாம். இதனால் வீட்டில் உணவு பற்றாக்குறை என்பது எப்போதும் ஏற்படாது. அதோடு வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி, செல்வம் ஆகியவை நிறைந்திருக்கும். கடைசியாக நாம் பார்க்க இருப்பது மகாலட்சுமியின் படம். மகாலட்சுமி அமர்ந்திருப்பது போலவும் அவரது இரு பக்கங்களிலும் இரண்டு யானைகள் இருப்பது போலவும் இருக்கும் படத்தை எப்பொழுதும் உங்கள் பர்சில் வைத்திருங்கள். இது ஆரோக்கியம், செல்வம் ஆகியவற்றை தரும். உங்களின் பர்ஸ் நிரம்பும் அளவிற்கு பணம் வந்து கொண்டே இருக்கும்.